சர்க்கரை நோய்க்கு சாப்பிடாம இருந்தால் தான் சரியாகும், விரதம் இருந்தால் தான் சரியாகும்.
இல்லை சார், சுகர் இருக்குது, டைம் டைமுக்கு சாப்பிட்ருங்க, எல்லாம் ஒரு மாதிரி மயக்கம் வரும்ன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இது உங்கள் ஆள் மனதில் பதிஞ்சிச்சு. டைமுக்கு டைம் எப்படிங்க சாப்பிடுவீங்க நீங்கள்? இன்றைக்கி சண்டே தூங்கிட்டே இருக்கீங்க, காலைல எழுந்தி கூட இல்லை, ஒம்பது மணி ஆயிடுச்சு, ஆ சாப்பிடணும், திருப்பி தூங்கிட்டு ஒரு மணி ஆயிடுச்சு சார், என்னங்க?
எப்படியும் வீட்டில் இருக்கிறவங்க எழுப்பிடுவாங்க, இப்போ சுகர் லோ ஆகிட போது எழுந்துச்சி சாப்பிட்டு தூங்கு.
பயந்தான் காரணம். அந்த பயம் வர்றதுக்கு நீங்கள் டெஸ்ட் எடுத்தது தான் காரணம். புரியுதுங்களா? இந்த சக்கரை வியாதி ஏன் வருது? மெயினாக நீங்கள் கண்டதை சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு குடல் கனத்து அஜீரணமாகி அந்த அஜீரணமான பொருள் வெளியே வராமல் உங்கள் உடம்பே அது வெளியே வர்றதுக்கு ஒரு உடம்புக்குள்ள ஒரு உந்துதல் சக்தியை சர்க்கரையை உயர்த்துது. ஏன்னா உங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கு என்ன பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் பேங்க்ரியாஸ் வெளியே தள்ளும். உங்கள் பேங்க்ரியாஸ்க்கு தேங்கி இருந்ததை வெளியே தள்ளுறதுக்கான இன்சுலின் சுரக்காது. அப்போனா உங்கள் உடம்புல அவ்வளோ கெட்டது தேங்கி இருக்கு. அது தேங்கி இருக்கனால அதை வெளியே அனுப்புறதுக்காக உங்கள் ரத்த நாளங்களில் சர்க்கரையை ஏற்றி அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் அதை அனுப்ப பார்க்குது. தேக்கங்கள் இருக்க செல்லுக்கு அனுப்ப பார்க்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த செல்லுக்கு அதை அனுப்ப பார்க்கறதுக்கு அதுக்கு பிராணம் ஜாஸ்தி தேவை. அந்த பிராணம் கொடுக்கல. நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்து எனக்கு ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு அதையும் சப்ரஸ் பண்ணுறனால திருப்பி உங்கள் உடம்புல தேக்கங்கள் வருது. அந்த தேக்கம் தான் உங்களுக்கு நியூராலஜிக்கல் கண்டிஷனாக போகுது. தான் பேசிக்கு. இப்போ அப்போனா நீங்கள் சாப்பிட்டது தேங்கி இருக்கு மலை குடல்ல, பெருங்குடல்ல. இதை ஃபஸ்ட்டு வெளியே எடுக்கணுமா வேண்டாமா? நீங்கள் என்ன சாப்பிடணும்னு தான் ஃபுட்டு கேட்குறீங்களே தவிர நான் எப்படி வாழ்க்கையை மாற்றினா சரியாகும்னு யாரும் கேட்குறது இல்லையே.